வணக்கம் நண்பர்களே, இந்திய சமூக அறிவியல் ஆராய்ச்சி கவுன்சில் வேலை. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 12th degree, நிரந்தர அரசு வேலை. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 32 கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 5/2/2024. இந்த ஜாப்போட ஃபுல் டீடைல்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கூட தெரியுற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா என்னோட இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த வெப்சைட் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு இங்கே தெளிவாக கொடுத்துருப்போம். ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷன் எங்கே, அதே மாதிரி ஜாப் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்போம். அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இவங்க ஏதாச்சும் ஃபார்ம் எதுவும் கொடுத்தாங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு தான் கீழே லிங்க் கொடுத்துருப்போம். இப்போ அப்படியே ஸ்வைப் பண்ணி கீழே போயிருங்க. கீழே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நம்ம டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் here இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகி முடிச்சிடும். டவுன்லோட் ஆன ஃபார்மை மறக்காமல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் அந்த ஜாப்லேருந்து அவங்க அறிவிச்சு இந்தியா கவர்மெண்ட் அறிவிச்சு அந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்போம். ஸோ நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா இவங்க வந்து அதுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது 4 பேஜ் இருக்குது, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். இவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்க நாங்கள் இறைவனை வேண்டிக்கிறோம்.